அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு mutton roll செய்ய போறேன். அதுக்காகத்தான் இந்த இறைச்சி அவிஞ்சு கொண்டிருக்கிறார். இதில் சூப்பரான ஒரு கறி ஒன்று செய்து mutton roll செய்ய போகிறேன். நாற்பது ரோல் செய்ய போகிறேன் இன்றைக்கு. அந்த நாற்பது ரோலுக்கும் எவ்வளவு இறைச்சி, எவ்வளவு உருளைக்கிழங்கு போடுறேன், என்ன மாதிரி செய்கிறேன்றதை வாங்க பார்க்கலாம்.
இப்போ இதெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு இறைச்சி வாங்கி கொண்டு வர போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்களோட நாட் எங்களோட கிராமத்தில் உள்ள குளிரை இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் விடிய வெள்ளம் ஒழும்பி வழக்கமாக அஞ்சு மணிக்கு ஒழும்பி போகிற நாங்கள். அப்போ போயேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும். தண்ணி எல்லாம் ஊற்றி அப்புறம் காரை ஸ்டார்ட் பண்ணி ஹீட்டாகி தான் வெளியில் போகணும். வாங்க இப்போ இறைச்சியை வாங்கி கொண்டு வந்து நாங்கள் mutton roll செய்வோம்.
mutton ரோலுக்கு உருளைக்கிழங்கு அவிச்சாச்சு. நல்லா அவிஞ்சிட்டு நீ இதை இறக்க போகிறேன். இப்போ உருளைக்கிழங்க ஆற விடுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ மட்டனை நல்லா அவிய விடுவோம். இதுக்குள்ளே போட்டு அவிய விட போகிறேன். ஒரு கிலோ மட்டன் இருக்குது, இதில் கழுவி வச்சு கிடக்கு. இதுக்கு வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கு. கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி பழம். அதோட ஃபஸ்ட்டு முதல்ல என்ன செய்ய போகிறேன்னா, இந்த இறைச்சியை இதுக்குள்ளே போட்டு அவிய விட வேணும். அதுக்கு முதல் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இந்த வெங்காயம் இருக்குது தானே, இந்த வெங்காயத்தை நல்லா பொரிய விட போகிறோம். அப்போ சட்டி நல்லா சூடு அரைட்டு இதுக்கு நல்லெண்ணெய் விட போகிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஒரு டீஸ்பூன் கடுகு, பெருஞ்சீரகம் அதுவும் ஒரு ஒரு டீஸ்பூன் வாசத்துக்காக. அதோட சேர்த்து கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட போகிறேன். இதோட சேர்த்து ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் நல்லா பொரிய விடுவோம். இந்த தக்காளி பழத்தை நல்லா பேஸ்டாக்கி எடுக்க போகிறேன். இந்த இஞ்சியை இதுக்கெல்லாம் சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டுட்டு இந்த தக்காளி பழத்தோட சேர்த்து அடித்து பேஸ்ட்டாக எடுக்க போகிறேன். இப்போ கழுவி வச்சுக்கிற இந்த இறைச்சியை போட போகிறேன்னு இதுக்கு போட்டுட்டு வெங்காயத்தோட சேர்த்து நல்லா பிரட்ட போகிறேன். தூள் போட போகிறேன். ஒன்று அஞ்சு கரண்டி, சின்ன கரண்டியால் அஞ்சு கரண்டி தூள் போட்டிருக்கிறேன். என்னென்னா உருளைக்கிழங்கும் போட போகிறேன். இப்போ ஒரு கிலோ இறைச்சியும் ஒரு கிலோ உருளைக்கிழங்கும். அப்போ தேவையான அளவு உப்பையும் போடுவோம். அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். தூள் எல்லாத்தையும் நல்லா பிரட்டிட்டு அவிய விட போகிறேன். ஆனால் தண்ணி ஒன்றும் விடையில.
இப்படியே இதை மூடி அவிய கொஞ்சம் இறைச்சி அவிஞ்சிட்டார். இதை ஒருக்கா திருப்ப பிரட்டி விடுவோம். திரும்ப மூடி விடுவோம். அவியட்டும், நல்லா அவியணும். அப்போ தான் அந்த இறைச்சியில் இருக்கிற மணம் போகும். இஞ்சியும் தக்காளி பழம் அடித்து வச்சிருக்கிறேன் பாருங்க, பேஸ்ட்டாக.
இதையும் அந்த கறிக்குள்ளே விட்டேன்னா அது வீடியோடு படையில் இந்த தக்காளி பழமும் போட்டிருக்கிறேன். அதுக்குள்ள தண்ணி ஒன்றும் விடையில் இந்த தக்காளி பழச்சாறும் அந்த இறைச்சி கழுவின தண்ணியிலேயுமே இந்த இவ்வளவும் அவிஞ்சிருக்குது. நல்ல வடிவாக அவிஞ்சிரும். இனி இதுக்குள்ளே நான் உருளைக்கிழங்கு உரித்து போட்டு பிரட்ட வேணும்.
உருளைக்கிழங்க இப்போ உரிச்செடுக்க போகிறேன். நாறிட்டுது. இப்போ படபடண்டு உரிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கறி சூப்பராக அவிஞ்சிருக்குது. நல்லா எண்ணெய் எல்லாம் மேலே நல்லா படம். இதுக்குள்ளே என்ன செய்ய போகிறேன்னா கரம் மசாலா
பட்டை ஒரு துண்டு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அதோடு சேர்த்து ஏலக்காய் மூண்டு போட்டு நல்லா இடித்து வச்சிருக்கிறேன். அதை இப்போ இதுக்குள்ளே போடுறேன்.
இருக்க உருளைக்கிழங்கு அவிச்சு வெட்டி வச்சுக்கிறேன் சின்ன சின்ன துண்டாக. அதையும் இதுக்க போடுவோம். போட்டுட்டு ஒருக்கா பிரட்டி விட்டோம்னா சரி. தண்ணி இல்லை, ஒரு தண்ணியும் இல்லாமல் இருக்கணும். உரப்பு புளிப்பு மசாலா எல்லாமே கணக்காக இருக்குது. கொஞ்ச நேரம் மூடி வர அவிய விட்டுட்டு திரும்ப ஆற விட்டுட்டு தான் ரோல் சுத்த போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த ரோல் சுற்றுற சீட் நாற்பது ஒரு பேக்கெட்டில் இருக்குது, விற்கிது கடையில். அதை வாங்கி அதில் இருந்து ஒன்று ஒன்றா எடுத்து நாற்பது ரோல்லாம் சுற்ற போகிறேன். மிச்ச கறி பிறகு வைக்க போகிறேன். ஏனெண்டா என்னட்ட வேறு சீட் இல்லாதபடியாக அதை நான் பிரிம்ப வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு அளவான ஒரு கரண்டி எடுத்து அதே அளவுக்கு தான் எல்லா இறைச்சி இலைய கறியையும் எடுத்து வைக்கணும். நீங்கள் இறைச்சி கறியை உள்ளுக்கு வச்சுட்டு நல்ல இறுக்கமாக இழுத்து சுற்றணும். சுற்றிட்டு தண்ணியில் தொட்டு பூசி போட்டு நீங்கள் ஒட்டணும். ஒட்டினா தான் அது அந்த வடிவாக நிற்கும். ரெண்டு பக்கமும் குத்தி போட்டு நேராக சரியாக ஒரே அளவுக்கு எல்லாத்தையும் சுற்றி எடுத்துட்டு இப்போ இந்த மாவில் துவைக்கிறோம். என்ன மான்னு சொன்னால் கோதம்பை மாவில் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி போட்டு வச்சுருக்கிறோம். அந்த மாவில் போட்டு துவைச்சிட்டு இந்த ரஸ்க்கு தூளுக்குள்ளே போட்டு ஃபுல்லாக எல்லாமே நாங்கள் சுற்றி முடிச்சிட்டோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பொரிக்கையில் இதை ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டு உங்களுக்கு தேவையானது இப்போ ஒரு மூன்று நீங்கள் பொரிக்கணுமெண்டா மூண்டை மட்டும் பிரிம்பா எடுத்து வச்சு பொரிக்கலாம். நான் அஞ்சு அஞ்சு பேக்கெட்டாக அஞ்சு அஞ்சு ரோலாக போ கட்டி ஒரு பேக்கில் உள்ளுக்கு வச்சுருக்கேன் ஃப்ரீசரில். அது நான் உங்களுக்கு எடுத்து காட்டையில். நீங்களும் ஏதாவது ஒரு பேக் கொண்டு இப்போ லிடில்லையோ அஸ்டாவிலையோ விற்கிது, அதில் நீங்கள் கட்டி வச்சுட்டு பொரிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிற மக்களே. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.